வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே. சென்னைக்கு வர்றதுக்கு பயப்படுறாரா எடப்பாடி பழனிசாமி அவர்கள்? என்ன காரணம்? அதே போல அதிமுக மாவட்ட செயலாளர்களை கூட்டாதது ஏன்? அந்த கூட்டத்தை கூட்டுவதற்கு அஞ்சுகிறாரோ அப்படிங்கிற ஒரு செய்தி. சேலம் வீட்டிலேயே முடங்கி கிடக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படின்னா. ஸோ அதிமுகவில் இருந்த முன்னாள் அமைச்சர்கள் ஒரு 3-4 பேரை மீண்டும் ஒன்றிணைத்து அதிமுகவில் சேர்த்து எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கார். குறிப்பா கூப்பா கிருஷ்ணன், வைத்தியலிங்கம், மேலும் சில முன்னாள் அமைச்சர்கள் தென் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு சிலரையும் மீண்டும் சேர்த்து கொண்டு அதற்கு பிறகு ஒரு கெத்தை காட்டலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முடிவு செய்திருக்கிறார். அது என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 8 தோல்விகளுக்கு பிறகு 9வது தோல்வியை சந்தித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவரை 8 தோல்வி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படின்னு சொல்லி மரியாதையோடு அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் என்ன? ஸோ அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை வந்து கூட்டணும். ஜென்ரலாகவே அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடத்தினால்தான் எங்க குறை இருக்கு அப்படின்னு தெரியும். இப்ப கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிமுக இருக்கா இல்லையான்னு தெரியல, 4வது இடம். திருநெல்வேலியில 4வது இடம் நினைக்கிறேன். அதே போல பல இடங்கள்ல 4வது இடம். நாம் தமிழர் முன்னாடி 1 லட்சம் 1.5 லட்சம் ஓட்டு வாங்குறாங்க. அவ்வளவு ஏன் பாருங்க, விளவங்கோடு இடைத்தேர்தல் பாருங்க, 2000 ஓட்டு 3000 ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க. ராணின்னு நினைக்கிறேன் அவங்க வேட்பாளர் பேரு. ஸோ இப்படி மிக மோசமான நிலைக்கு அதிமுக சென்றதுக்கு காரணம் என்ன? ஸோ இப்படி பல சம்பவங்கள் இருக்குங்க. எல்லாவற்றையும் நாம் பேசி கொண்டிருந்தால் அதிமுகவுடைய எதிர்காலமே கேள்விக்குறியாகிவிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலை இது உருவாக்கி இருக்கிறது. ஸோ இப்போ சசிகலா அவர்களும் ஒபிஎஸ் அவர்களும் அதிமுகவை ஒன்றிணைப்போம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. அது பக்கம் ஒரு பக்கம் இருக்கு. அதே போல அதிமுக அனைத்து இந்திய அதிமுக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு சொல்லி புகழேந்தி, ஜேசிடி பிரபாகர், கேசி பழனிசாமி இவங்க ஒரு பக்கம் கிளம்பியிருக்காங்க. ஸோ அதிமுகல அப்படிலாம் ஒரு பிரச்சனையே இல்லைங்க, அதிமுகலாம் நல்லா தான் இருக்கு, அவங்க வந்து இந்த கட்சியில உள்ள வரணுன்றதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல நம்ம செல்லூர் ராஜு என்ன சொல்றாருன்னா, புகழேந்தி வரலாங்க, கேசி பழனிசாமி வரலாம், அந்த 2-3 பேர் தவிர எல்லாரும் வரலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வைத்தியலிங்கம் வரலாம், கூப்பா கிருஷ்ணன் வரலாம், எல்லோரும் அதிமுகவில் வந்து இணையட்டுங்க, இணைஞ்சா அதிமுக கட்சி பலப்படும், வெற்றி தோல்விங்கிறது சகஜம் தானே அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் சொல்றாரு. சரிங்க, எடப்பாடியே வந்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டல. ஒரு தோல்வி அடைந்தால் அந்த கட்சி என்ன செய்ய வேண்டும்? மாவட்ட செயலாளர்களை கூட்டி திருநெல்வேலியில் என்னப்பா நடந்துச்சு, ஈரோடுல என்ன நடந்தது, ஈரோடுல ஏன் ஆற்றல் அசோக்குமார் ஜெயிக்கல, அதே போல கள்ளக்குறிச்சியில குமரகுரு நல்ல வாக்குகள் வாங்கினார், அவரை பாராட்டுறது, மற்ற இடங்கள்ல ஏன் நான் 3வது இடம் போனோம், ஏன் 4வது இடம் போனோம், டெபாசிட் கிட்டத்தட்ட 7 இடங்கள்ல டெபாசிட்டை விட்டு 13 இடங்கள்ல 3வது இடம், இப்படி போச்சுன்னா கட்சி எப்படி ஸ்டெபிளைஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை வந்து அதிமுக சரி செய்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறது. அதை வந்து சரி செய்யாத ஒரு நபர்களாகத்தான் இவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப வருத்தமா இருக்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்றால் சில விஷயங்களை செய்துதான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல இருக்கார். ஆனால் அதை செய்யாமல் தள்ளி போடுவதன் மூலம் தன் மீது குற்றச்சாட்டு வராமல் பாத்துக்கிறாரு. அதனாலதான் வந்து 1% நம்ம அதிகமா வாங்கியிருக்கோம்னு பொய் சொல்றாரு இன்டர்வியூல அப்படிங்கிறாங்க. ஏங்க, இப்ப 2019 அதிமுகவோட சேர்ந்துதான் 19% பாஜக வாங்குச்சு. அதை கணக்காட்டுறாரு, 1% பாஜக குறைச்சு வாங்கியிருக்கு அப்படின்னு. என்னையா சொல்ல வரீங்க? ஒரு கூட்டல் கழித்தல் கூட தெரியாதா? குமாரசாமியோட மோசமான கணக்கா இருக்கு இது அப்படிங்கிற மாதிரி எடப்பாடியை பார்த்து கேள்வி கேட்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா அவர் வந்து அந்த அளவுக்கு ஒரு மோசமான பதில சொல்றாரு. நாங்க 1% கூட வாங்கியிருக்கோங்கிறாரு. அதாவது அந்த 2019 தேர்தலில் 19%, அது வந்து 1% அதிகமா குறைச்சு வாங்கியிருக்காங்கன்னு சொல்றாரு. 2014 பாஜக தனிச்சு நின்னப்போ இவர் இப்ப என்ன சொல்றாரு, 2019 எங்க கூட்டணி வாங்கினது 19, நாங்க 20% வாங்கியிருக்கோம், 23% வாங்கிருக்கோம், அப்ப அதிகமா தானே வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறாரு. இந்த கணக்கை நான் எங்க போய் சொல்லுவேன்? அப்ப நீங்க 20 இடங்கள்ல தானே போட்டிட்டீங்க, 34 இடங்கள்ல உங்க சின்னம் இரட்டை சின்னம், அதுக்கு 20%, 20.5 என்னவோ இல்லையா? அந்த 20.5 வச்சுட்டு என்ன பண்றது? நான் திரும்ப திரும்ப சொன்னேன், 18ல இருந்து 23% அப்படின்னு சொன்னேன். டோட்டலாக 22, 23% தான் அதிமுகவுடையது. நான் அவ்வளவுதான் கணக்கு போட்டேன். எக்ஸாக்டா வந்திருக்கு. என்னோட பழைய வீடியோக்கள் எத்தனை வீடியோலாம் எடுத்து பாருங்க, எல்லாத்தையுமே நான் சொன்னது 18ல இருந்து 23, மேக்சிமம் 25 கூட வரலாம் சில நேரங்கள் அப்படின்னு சொன்னேன். அந்த 23 தாண்டலையே, 18 to 23 தான் என்னோட பர்சன்டேஜ். அது அழகா வந்தது. அதே போல பாஜகவுக்கு வந்து நான் 16ல இருந்து 18% சொன்னேன், அந்த 18% வந்தாச்சு. ஸோ இதுதான் நம்ம கணக்கு. திமுக 45ல இருந்து 51% வரைக்கும் வரும். இங்க சென்னையில எல்லாம் 54, 53 வரும்னா அது 50 வந்துருச்சு. ஆரண்டா வரை 45, 46ன்னு சொன்னோம், அதுவுமே கிட்டத்தட்ட நெருங்கிடுச்சுங்க. சில இடங்கள் 42 வரணும். தென் தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல 42, 43% வருது. ஓவரால் வந்து 46% திமுக கூட்டணி வாங்கி இருக்கிறது. உடனே திமுக வாக்கு குறைஞ்சிடுச்சு. அதாவதுங்க, ஒரு தேர்தலுக்கு ஒரு தேர்தல் அது கண்டிப்பா முன்ன பின்னதான் வரும். பட் நாடாளுமன்ற தேர்தலை விட அதிகமான வாக்கு சதவீதத்தை திமுக 2026 வாங்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மக்கள் எல்லோரும் இங்கு வந்து திமுகவிற்கான வாக்குகளை அள்ளித்தர காத்திருக்கிறார்கள். காரணம் என்னன்னா, எடப்பாடியை போன்று மோசமான ஒரு ஆட்சியை கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு மக்கள் வந்துட்டாங்க. ஏங்க, ஒரு கூட்டம், ஒரு தோல்வி, அந்த தோல்விக்கு மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு என்னப்பா பிரச்சனை அப்படின்னு மாவட்ட வாரியா கேட்கலாம். ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? ஏன் பேசுவதற்கு தயங்குறீங்க? இந்த பிரச்சனை தான் அதிமுகவுடைய எதிர்காலத்தையே பாதிக்க போகிறது. ஒன்றும் இல்லைங்க. இப்ப நீங்க நான் இவரோட ஜெயவர்தனோட போட்டோ நம்ம தம்ப்நெயில்ல போட்டிருக்கேன், பாத்தீங்கன்னா தெரியும். அவர் டெபாசிட் இருந்து 3வது இடத்துக்கு போயிட்டார். எப்படிங்க, எப்படி? அதாவது சென்னையிலேயே இப்படி நடந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும்? அதே போல மத்திய சென்னையில தேமுதிக கூட்டணி 3வது இடம். இவர் இங்க வந்து பிரச்சாரம்லாம் பண்ணாரு புரசைவாக்கத்துல. பட் பண்ணி என்ன பிரயோஜனம்? வர ஓட்டே வாங்க முடியலையே.
ஸோ இப்படி தங்களுடைய ஓட்டு எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே போனா நீங்க எப்ப வந்து தேர்தலில் வந்து ஜெயிக்க போறீங்க? நாங்க யார் வந்தாலும் பரவாயில்லைங்க, நாங்க வந்து தனித்து தான் நிற்போம், பாஜகவோட கூட்டணியே சேர மாட்டோம், அதே போல ஓபிஎஸ் சேர்க்க மாட்டோம், சசிகலாவை சேர்க்க மாட்டோம், தினகரனை சேர்க்க மாட்டோம், மற்ற யார் வேண்டுமானாலும் உள்ள வரலாம், வரட்டும், வரதுனால என்ன பிரயோஜனம் இருக்கு நீங்க சொல்லுங்க. தென் தமிழ்நாட்டுல எங்கெங்க 50,000 ஓட்டு 1 லட்சம் ஓட்டு கூட வாங்க மாட்டேன்றீங்க. ஒரு சில தொகுதிகளை மோசமான தோல்விங்க. இப்படி இருந்தா எப்படிங்க அப்புறம் சட்டமன்ற தேர்தல் எப்படிங்க ஜெயிப்பீங்க? கேட்டா நாங்க ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிறீங்க. இது என்னன்னா, தன்னுடைய தோல்வியை ஒத்துக்கொள்ளாத யாருமே, தன்னுடைய தோல்வியை அக்செப்ட் பண்ணாத யாருமே வந்து ஜெயிச்சுதான் சரித்திரமே கிடையாது. இவன் ஜெயலலிதா அவர்கள் கூட ஒத்துட்டு இருக்காங்க, இல்லைங்க நம்ம இதெல்லாம் பண்ணணும், சில மாவட்ட செயலர்களை நீக்கி சில விஷயங்களை பண்ணி ஜெயலலிதா அவர்கள் அடுத்தடுத்த கடத்தை நோக்கி நகருவாங்க. அப்படியும் செய்யாமல் இல்ல இல்லைங்க இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் ஓட்டெல்லாம் அதிகமாக தாங்க வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறாரு. முழு பூசணிக்காய் சோத்துல மாறிக்கிறாங்க. அதுதான் இது. என்னையா பண்றீங்க? அதாவது ஒரு உண்மையை சொல்ல வேண்டாமா? ஆனால் எடப்பாடி அவர்கள் ஒரு முழு பூசணிக்காய் எல்லா மாவட்ட செயலாளருக்கும் தெரியுங்க, எல்லாருக்குமே தெரியும். இந்த சூழலை இவர் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா அதிமுக ஒன்றிணைய வேண்டும். 2026 பலமான ஒரு போட்டியை திமுகவுக்கு எதிரே தர வேண்டும் என்றால் அவர்கள் போட்டியிட்டாலே இப்ப 20% இருக்கு இல்லையா, 23 3 கூட வச்சுக்கோங்க, இன்னொரு 7% 30% வந்துருவீங்க. உங்க கூட்டணி கட்சிகள் தேமுதிக, பாமகவை கூட எப்படியாவது உள்ள கொண்டு வாங்க, ஒரு 30 சீட்டை கொடுங்க, தேமுதிக ஒரு 20 சீட்டை கொடுங்க, பரவாயில்லைங்கிற அந்த மாதிரி நின்னாலாவது ஓரளவுக்கு நல்ல வாக்கு சதவீதத்தை வாங்குறீங்களான்னு பார்ப்போம். இவங்களுக்கு ஒரு 5% பாமக 35% வந்துருவீங்க. ஸோ திமுகவோட எதிர்ப்பு அப்படிங்கிறது ஒரு 5% ஒரு 40க்கு வந்துருவீங்க. பாஜக பலம் இழந்துரும். ஓபிஎஸ் டிடிவிலாம் இந்த பக்கம் வந்துட்டாங்க அப்படின்னா பாஜக 5-6% மீண்டும் போய் நிற்கும். அதை கொண்டு வாங்க. இதெல்லாம் வந்து அதிமுக தரப்பு வந்து சொல்லணும், மாவட்ட செயலாளர்கள் சொல்லணும். எங்க ஓபிஎஸ் கூப்பிடுவோம், சசிகலா அவர்களை கூப்பிடுவோம், டிடிவி கூப்பிடுவோம், பதவிங்கிறது அப்புறங்க. அதிமுக ஒன்றிணைந்து தேமுதிக பாமக கூட்டணியை கூட்டி வச்சு பாருங்க, அநேகமா நீங்க 40-42 நெருங்கிடுவீங்க. திமுகவுக்கு ஒரு பலமான போட்டி இருக்கும். பண்ணுங்க, ஒரு டஃப் ஃபைட் கொடுங்க. திமுகவும் அதை அதற்கேற்ற மாதிரி பண்ணட்டும். ஏன்னா அப்பதான் வந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே பயம் இருக்கும். திமுக கூட்டணி மட்டும் ஜெயிக்கணுங்கிறது அவசியம் இல்லை, அதிமுகவும் ஜெயிக்கலாம். அதே போல இவர் வரட்டும், நாம் தமிழர் இன்னைக்கு வளர்ந்துட்டு இருக்காரு 8.1%, அது இன்னும் அதிகமாகலாம். பட் அதற்கு நம்முடைய பாராட்டுக்கள். ஸோ இந்த விஷயத்தை வந்து தமிழ் கட்சிகளை, தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகள் வளர வேண்டும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இது ஒன்றிணைந்து செயல்படுவோம் அப்படின்னு தானே சொல்றோம். ஸோ நிச்சயமாக இது வந்து ஒரு நல்ல முடிவை தரும் அப்படின்னு அந்த கட்சிகளுக்கு நான் வாக்களிக்கிறேன். ரெண்டாவது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும். எடுக்கவில்லை என்றால் அதிமுக 2026 தோல்வியை தழுவும் அப்படிங்கிறது தான். ஸோ இப்போதைக்கு இதுதான் நிலவரம். இதை ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அவரு. ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thank you all and bye to everyone.